Hello guys, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளுக்கு நாள் எடப்பாடிக்கு அதிமுக கட்சியில் அதிக நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துட்டே இருக்காங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவோட பொதுச் செயலாளராக ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியின் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா தாய் கழகத்துக்கு வந்து சேர்றாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அமமுகவில் இருக்கிற நிறைய பேர் வந்து சேர்றாங்க, மதிமுகலேருந்து நிறைய பேர் வந்து சேர்றாங்க, தேமுதிகலேருந்து நிறைய பேர் சேர்றாங்க. இப்போ பரம்பரை எதிரியான திமுகவோட அடிமடியிலேயே கை வைக்கிறாருங்க நம்ம எடப்பாடி பழனிசாமி. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க, எடப்பாடியின் பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமையான நேற்று வந்து பார்த்திங்கன்னா தனது பசுமை இல்ல வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பசுமை இல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியின் பழனிசாமியான அதிமுக கட்சியில் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், யாரின் தூண்டுதலால் வந்தவங்க அப்படின்னா, யார் இவங்களா கூட்டிகிட்டு வந்து அதிமுகவில் சேர்த்துனாங்க அப்படின்னா, இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திராவிட மாற்றுத்திறனாளி முன்னேற்ற கழகம் அதாவது கட்சியில் வந்து இருக்கிறவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா த திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா இருந்தாங்க. திமுக கூட்டணியிலேருந்து விலகி இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மாநில தலைவரான அம்மையார் குப்பம் ஜோதி மற்றும் செயலாளர் பாலமுருகன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முன்னிலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து சேர்ந்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு ஒரு பெரும் அடியாக கருதப்படுதுங்க. திமுகவில் தாங்க இவங்க வந்து இந்த கட்சியிலேருந்து இவங்க மூலமாக இயக்கப்பட்டிருந்தாங்க, திமுக மூலமாக. இப்போ இவங்க அதிமுகவில் வந்து சேர்ந்திருக்காங்க. அதிமுகவோட ஒரு கடைமட்ட தொண்டராக வந்து சே உறுப்பினராக வந்து சேர்ந்திருக்காங்க. சேர்ந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நலத்திட்டங்கள் எல்லாம் பண்ணியிருக்காருங்க நம்ம எடப்பாடி பழனிசாமி. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான உறுதியளிப்பு கொடுத்துருக்காங்க அந்த மாற்றுத்திறனாளிகள், அதாவது அம்மையார் குப்பம் ஜோதி ப்ளஸ் பாலமுருகன்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் கட்சிக்கு இன்னும் நிறைய பேரை நாங்கள் கூட்டிகிட்டு வரோம், நிறைய பேரை நாங்கள் சேர்த்துவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கட்சி வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவு மாஸ்க் காட்டிகிட்டே என்ட்ரி கொடுத்துட்டே இருக்காருங்க எடப்பாடி பழனிசாமி. இதனால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய ஆதரவுகள் கிடைக்கிறதாகவும், டிடிவி தினகரன் ப்ளஸ் ஓபிஎஸோட மண் குடிசை மண் பானம் அந்த மாதிரி தான் அவங்களோட நிலைமை இருக்குது. ஜீரோ ப்ளஸ் ஜீரோ ஜீரோன்ற மாதிரி தாங்க இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கே வந்து பார்த்திங்கன்னா டஃப் கொடுக்குறாருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.